சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகள்ல தொடர்ச்சியா பன்னிரண்டு ராசிகளுக்குமான மார்கழி மாத ராசி பலன்களை பார்த்துட்டு வரோம். அதோட தொடர்ச்சியா இந்த பதிவுல ராசி கட்டத்துல ஆறாவது ராசியா இருக்கக்கூடிய நில ராசியான கன்னி ராசிக்கு இந்த மார்கழி மாதத்தோட கிரக நிலைகளும் கிரக பெயர்ச்சிகளும் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால கன்னி ராசிக்காரங்க வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. கன்னிராசி பஞ்ச பாண்டவர்களோட கடைசி தம்பியான சகாதேவன் பிறந்த ராசி இந்த கன்னிராசி. இதனாலேயே என்னவோ கன்னிராசியில பிறந்தவங்க தன்னோட தாய் தந்தைய கடைசி வரைக்கும் தான் கூடவே வச்சு பாத்துக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. இதனால இவங்க எந்த காரியத்துல இறங்குறதா இருந்தாலும் சரி தாய் தந்தையோட ஆலோசனைகளை கேட்டு அதுக்கப்புறமா தான் முடிவுகளை எடுப்பாங்க. தாய் தந்தைக்கு தெரியாம எந்த காரியத்தையும் செய்யவும் மாட்டாங்க. தாய் தந்தையை அவமானப்படுத்துற மாதிரியான காரியங்கள்ல இவங்க இறங்கவும் மாட்டாங்க. அதே போல இவங்க குடும்பத்துல மூத்த குழந்தையா பிறந்துட்டாங்க அப்படின்னா தாய் தந்தைக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக குடும்பத்தோட மொத்த சுமையையும் தன்னோட தலையில ஏத்திக்கிட்டு குடும்பத்துக்காகவே உழைச்சி தன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. இதுவே ஒரு குடும்பத்துல கன்னிராசிக்காரங்க கடைசி குழந்தையா இருக்காங்க அப்படின்னா அவங்களோட சகோதர சகோதரிகள் கிட்ட இருந்து எந்த விதமான ஆதரவோ அல்லது உதவிகளோ இவங்களுக்கு கிடைக்காது. அதே நேரம் அந்த குடும்பத்துல எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் சரி தன்னோட தாய் தந்தைய கடைசி காலத்துல கண்ணும் கருத்துமா பாத்துக்கிறது கன்னிராசிக்காரங்களா மட்டும்தான் இருக்கும். அதே நேரம் பெரும்பாலான கன்னிராசிக்காரங்களுக்கு அனுபவ அறிவு அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவுல இருக்கும். அவங்க படிக்கவே இல்லை அப்படின்னாலும் அவங்க கிட்ட பேசி அவ்வளவு சுலபமா யாராலையும் ஜெயிச்சிட முடியாது. அந்த அளவுக்கு உலக நடப்புகளை விரல் நுனியில வச்சிருப்பாங்க கன்னிராசிக்காரங்க. இதனாலேயே இவங்களுக்கு சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்து எந்த விதமான ஆதரவும் உதவிகளும் கிடைக்கல அப்படின்னாலும் தன்னோட சொந்த முயற்சியால படிப்படியா முன்னேறிக்கிட்டு வருவாங்க. அப்படி இவங்க முன்னேற ஆரம்பிக்கும் போதே சொந்த பந்தங்கள் தேனீக்கள் மாதிரி இவங்களை தேடி வந்து ஒட்டிக்குவாங்க. ஆனாலும் இவங்க எப்பவும் சொந்த பந்தங்களை வெறுக்கவும் மாட்டாங்க, என்ன காரணத்துக்காகவும் சொந்த பந்தங்களை விட்டு கொடுக்கவும் மாட்டாங்க. அதே நேரம் கன்னிராசிக்காரங்களை நீங்க அவமானப்படுத்திட்டீங்க அப்படின்னா நீங்க எவ்வளவு நெருங்கின சொந்தமா இருந்தாலும் சரி அல்லது எத்தனை வருஷத்து பழக்கமா இருந்தாலும் சரி ஒரே நொடியில உங்களை தூக்கி போட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. இந்த அளவுக்கு சுயமரியாதையோட இருக்கிற காரணத்தால இவங்க மனசுக்கு பிடிச்ச வேலையை தான் செய்வாங்க. அதே நேரம் மரியாதை கிடைக்கிற இடத்துல மட்டும்தான் இவங்க வேலை செய்வாங்க. அதே நேரம் இவங்க கை நிறைய சம்பளம் வாங்குற வேலைகள்லயே இருந்தாலும் சொந்தமா தொழில் செய்யணும், சொந்த காலில் நிக்கணும் அப்படிங்கிற ஆசை இவங்களுக்கு எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும். இதனால பெரும்பாலான கன்னிராசிக்காரங்க ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமா எப்படியாவது கஷ்டப்பட்டு சொந்த தொழில இறங்குவாங்க. அப்படி இறங்கக்கூடிய தொழில்கள்ல இவங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். அதே நேரம் தொழில வீழ்ச்சி ஏற்பட்டாலோ அல்லது தொழில் நஷ்டம் அடைஞ்சாலோ உடனடியா தொழிலை விட்டுட்டு போயிடணும் அப்படின்னு இவங்க நினைக்கவே மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா இவங்களுக்கு அனுபவ அறிவு அதிகமா இருக்கும் அப்படிங்கறதால எதனால தொழில வீழ்ச்சி அடைஞ்சோம், எந்த இடத்துல நம்ம சறுக்கணும் அப்படிங்கறத கண்டுபிடிச்சு மறுபடியும் இவங்களால தொழில முன்னேற்றத்தை அடைய முடியும். அதே போல நொடிஞ்சு போன தொழிலை கன்னிராசிக்காரங்களை நம்பி ஒப்படைச்சா ரொம்ப குறுகிய காலத்திலேயே இவங்க அந்த தொழிலை வளர்த்து எடுத்துருவாங்க.
இப்படி எவ்வளவோ திறமைகள் கன்னிராசிக்காரங்களுக்கு இருந்தாலும் தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில இவங்க எடுக்கக்கூடிய ஒரு சில தவறான முடிவுகளால குடும்ப வாழ்க்கையில நிம்மதியை தொலைச்சிட்டு சந்தோஷத்தையும் தொலைச்சிட்டு வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனா சொந்த தொழில் செய்யக்கூடிய கன்னிராசிக்காரங்க தொழில வீழ்ச்சியை சந்திக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு மொத காரணமா இருக்கிறது அவங்க குடும்பத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளா மட்டும்தான் இருக்கும். ஏன்னா குடும்ப வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கன்னிராசிக்காரங்களோட ஆள் மனசுல ரொம்ப பெரிய அளவிலான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கறதால அவங்களால தொழில்ல சரியான கவனம் செலுத்த முடியாம தொழில் வீழ்ச்சியை சந்திப்பாங்க. அதே நேரம் கன்னிராசிக்காரங்களோட தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில பாசமும் அரவணைப்பும் முழுமையா கிடைச்சது அப்படின்னா இவங்க எந்த தொழில இருந்தாலும் அந்த தொழில பெரிய அளவுல சாதிப்பாங்க. இப்படி எவ்வளவோ திறமைகளை தனக்குள்ள வச்சிருந்தாலும் மனசுக்குள்ள நிம்மதி அப்படிங்கிற ஒண்ணு இல்லாத காரணத்தால தொடர்ச்சியா போராட்டமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மார்கழி மாதத்தோட கிரக அமைப்புகள் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கறத பத்தி பார்க்கலாம். அந்த வகையில இந்த மார்கழி மாதத்தோட கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது சூரிய பகவான் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற தனுசு ராசியில இருக்கிறதால அதிகப்படியான அலைச்சல்களை சந்திக்கக்கூடிய மாதமா இந்த மார்கழி மாதம் இருக்க போகுது. குறிப்பா தொழில் சம்பந்தமான அலைச்சல்களை சந்திக்கலாம், வேலை சம்பந்தமான அலைச்சல்கள் ஏற்படலாம், சொந்த பந்தங்கள் மூலமாகவும் ஒரு சில அலைச்சல்கள் ஏற்படலாம். அதே நேரம் சூரிய பகவான் சுகஸ்தானத்துல இருக்கிறதால பொருளாதாரத்துல ஓரளவுக்கு சிறப்பான முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனா இவ்வளவு நாட்களா நீங்க சந்திச்சுட்டு வந்த ஒரு சில நெருக்கடியான பிரச்சனைகளுக்கு சிறப்பான முடிவுகளை எடுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மார்கழி மாசம் அமைஞ்சிருக்கு. அடுத்ததா செவ்வாய் பகவான் தைரியஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற விருச்சிக ராசியில ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதால பெண்டிங்கா இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் மல மலன்னு முடிவுக்கு வரும். குறிப்பா பிறவு செய்யலாம் அப்படின்னு ஒதுக்கி போட்டிருந்த வேலைகளை கூட இந்த மார்கழி மாசத்துல ரொம்ப சிறப்பான முறையில செஞ்சு முடிப்பீங்க. அதே நேரம் மார்கழி பதினொன்னாம் தேதிக்கு அப்புறமா செவ்வாய் பகவான் தைரியஸ்தானத்துல இருந்து பெயர்ச்சியாகி சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற தனுசு ராசியில சூரிய பகவானோட இணைஞ்சு சஞ்சாரம் பண்றார். இதனால மார்கழி மாதத்தோட பிற்பகுதியில உங்க தாயோட ஆதரவும் தாய்வழி சொந்தங்களோட ஆதரவும் ஓரளவுக்கு சிறப்பான முறையில கன்னிராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். இது கூடவே அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களும் உங்களோட பழைய நண்பர்களும் உங்களுக்கு உதவிகரமா இருப்பாங்க. இதனால தொழில் ரீதியா பெரிய அளவுக்கான நெருக்கடிகள் இல்லாத மாதமா இந்த மார்கழி மாதம் இருக்க போகுது. அடுத்ததா உங்க ராசிக்கு அதிபதியான புதன் பகவான் சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற தனுசு ராசியில வக்ரகதியில சஞ்சாரம் பண்ற காரணத்தால எந்த காரியத்துல இறங்கினாலும் அந்த காரியத்துல ஒரு விதமான குழப்பங்கள் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். குறிப்பா ராசிநாதன் வக்ரகதியில சஞ்சரிக்கக்கூடிய காலத்துல ஜாதகர் சரியான முடிவுகளை எடுக்க முடியாம நிறைய குழப்பங்களை சந்திப்பார் அப்படிங்கறதால ஏதாவது முக்கியமான விவகாரங்கள்ல முடிவுகளை எடுக்கணும் அப்படின்னா இந்த மார்கழி மாதத்தோட முதல் பகுதியில முக்கியமான முடிவுகள் எதையும் எடுக்காதீங்க. இன்னும் சொல்ல போனா மார்கழி இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறமா புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு நேர்கதியில பயணம் பண்ணுவார் அப்படிங்கறதால நீங்க எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகளை மாதத்தோட பிற்பகுதியில தாராளமா எடுக்கலாம்.
அடுத்ததா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மார்கழி மாதத்துல பெரிய அளவுக்கான பாதிப்புகள் இருக்காது அப்படின்னாலும் உங்க சகோதர சகோதரிகளோட உடல் ஆரோக்கியத்துல ஒரு சில பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததா சுக்கிர பகவான் தனஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற துலா ராசியில ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதால உங்களை விட்டு விலகி போனவங்க திரும்பவும் விரும்பி வந்து சேரக்கூடிய காலகட்டமா இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்கு. குறிப்பா காதல்ல பிரிவுகளை சந்திக்கிறது, அப்படி இல்லைன்னா கணவனும் மனைவியும் பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னா இந்த மார்கழி மாதத்துல அவங்க மறுபடியும் ஒண்ணு சேரக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்ததா குரு பகவான் இந்த மார்கழி மாசத்துல அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற மேஷ ராசியில அஷ்டம குருவா இருக்கிற காரணத்தால புதிய முயற்சிகள் எதுலையும் கன்னிராசிக்காரங்க இந்த மார்கழி மாசத்துல இறங்காதீங்க. குறிப்பா புதிய தொழில் தொடங்குறது அல்லது இருக்கிற தொழிலை விரிவுபடுத்துறது, வேலை மாற்றங்களை எதிர்பார்க்கறது, இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் இந்த மார்கழி மாதத்துல முழுமையா ஒத்தி வச்சிருங்க. இன்னும் சொல்ல போனா ராசிநாதன் வக்ர நிலையில இருக்கார், குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருக்கார். இந்த அமைப்பு உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு வேலை இழப்புகளை ஏற்படுத்தும். அதனால கன்னிராசிக்காரங்க இருக்கிற வேலையை காப்பாத்திக்க முயற்சி பண்ணுங்க. ஏன்னா வேலை மாற்றத்துக்கு இந்த மார்கழி மாசம் சாதகமான பலன்களை கொடுக்காது. அடுத்ததா ராகு பகவான் கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற மீன ராசியிலையும் கேது பகவான் ஜென்ம ராசியிலையும் இருக்கிற காரணத்தால இந்த மார்கழி மாசத்துல வீட்டுக்கு தேவையான ஒரு சில ஆடம்பர பொருட்களை வாங்கி குவிக்க போறீங்க. அதுலயும் முக்கியமா உங்க வாழ்க்கை துணைக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி கொடுக்கறதுக்கும் வாழ்க்கை துணையோட மனசுல இடம் பிடிக்கிறதுக்கும் அற்புதமான காலகட்டமா இந்த மார்கழி மாதம் அமைஞ்சிருக்கு. அதே நேரம் ஜென்ம ராசியில இருக்கிற கேது பகவான் வாழ்க்கை பத்தின நிறைய புரிதல்களை ஏற்படுத்தி அதிக அளவுல அனுபவங்களையும் கொடுப்பார் அப்படிங்கறதால கன்னிராசிக்காரங்க இந்த வாழ்க்கையோட சூட்சமங்களை புரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மார்கழி மாதம் இருக்க போகுது. இது கூடவே இந்த மார்கழி மாதத்துல சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைஞ்சி நேர்கதியில பயணம் பண்ண போறார். இதனால வெளிநாட்டு வேலைகளுக்கு முயற்சி செய்யக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கும் அரசு சம்பந்தமான பணிகளுக்கு முயற்சி செய்யக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கும் ஒரு சில அனுகூலமான பலன்கள் கிடைக்க போகுது. அதே நேரம் பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுற கும்பராசியில இருக்கிற சனி பகவான் தூக்கமின்மை மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தி மனசளவுல நிறைய குழப்பங்களையும் உருவாக்குவார் அப்படிங்கறதால கன்னிராசிக்காரங்க சனி பகவான் வழிபாட்டை தொடர்ச்சியா பண்ணிட்டு வாங்க. ஆக மொத்தத்துல இந்த மார்கழி மாதம் கன்னிராசிக்காரங்களுக்கு பெரிய அளவிலான பண நெருக்கடிகளை ஏற்படுத்தாது அப்படின்னாலும் நிறைய மன குழப்பங்களையும் ஒரு சில புத்தி தடுமாற்றங்களையும் கண்டிப்பா ஏற்படுத்தும். நன்றி, வணக்கம்.